வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வைரஸ் அதிகமாக தாக்கிய பாவை செடி பாகல், இந்த பயிரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம நண்பர் வந்து 30 சென்ட் அளவிற்கு நடவு செய்துள்ளார். அது பார்த்திங்கன்னா இன்றோடு நடவு செய்து 40 நாள் ஆகிறது இந்த பயிர். பாருங்கள், எந்த அளவுக்கு அதிகமாக வைரஸ் தாக்கியிருக்கு, ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன மருந்து அடிக்கணும்னா பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பெகாசஸ் வந்து 2 டேங்க் வந்து 25 கிராம், பயோசைம் வந்து 40 மில்லி டேங்கு, கான்ஃபிடர் வந்து 25 மில்லி டேங்கு போட்டு அடிக்கணும். இதை வந்து நம்ம 20 நாளைக்கு முன்னாடியே அடிச்சிருந்தால் ஃபுல்லாக 100% 100% கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். இப்போ அது வந்து வைரஸ் தாக்குனதால் இப்போ நம்ம சொல்லியிருக்க மருந்து வந்து இப்போ ஒரு டைம் அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 8 நாள் பொறுத்து திருப்பணும் ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணால் ஒரு 100%க்கு 80% தோட்டத்தை காப்பாற்றிடலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வரும் முன்னாடியே பார்க்கணும், பார்த்து முன்னாடியே மருந்து அடித்து நோயிலிருந்து காப்பாற்றணும். அதனால் இந்த மருந்து அடித்து பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆயிரும். 80% நல்லா கண்ட்ரோல் கொடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு தாக்கியிருக்கு பாருங்கள். அந்த கொழுந்தெல்லாம் காட்டுறாங்க பாருங்கள், அது எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். கீழே இருந்த நல்லா வளமாக இருந்த செடி மாரி மேலே வராத வைரஸ் ஃபுல்லாக தாக்கிடுச்சு. அதுக்கு மேலே செடியால் எழ முடியல. இதுமாரி நம்ம பார்க்காத விட்டுட்டோம்னா லாபம் அப்புறம் வந்து எப்படி ஃபுல் லாபம் கிடைக்காது. அதனால் லாபம் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து முன்னாடியே எதுவாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் முன்னாடியே பார்த்து சரி பண்ணால் தான் நல்ல லாபம் எடுக்க முடியும். இப்போ இந்த மருந்தை 2 வாட்டி ஸ்ப்ரே பண்ணால் ஒரு 80% நல்ல லாபம் எடுக்கலாம். இதுக்கான பாவைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லே ஆல்ரெடி இருக்குது, பெரிய வீடியோங்களே நிறைய வீடியோ. அதில் நம்ம தோட்டத்தில் சாகுபடி செஞ்சதே நிறையா வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். அதுமாதிரி பயன்படுத்தினாலும் நல்லா மகசூல் எடுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போட்டிருக்கோம் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அப்படி டவுட்னா நம்ம நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.